வணக்கம் கால்நடை தோழர்களே, இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்கள் A. K. வந்திருக்கிறேன். கால்நடைகளுக்கு செருமல் சலதோஷம், இதனுடைய அறிகுறிகள் பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு விட முடியாமல் சிரமப்படும், மூக்கு பகுதி தரையோடும் மரத்திலும் போட்டு தேய்க்கும், சளியுடன் கூடிய காய்ச்சல் இருக்கும், தீவனம் சரியாக எடுக்காமல் இருக்கும், உடலின் வெப்பநிலை அதிகமாக இருக்கும், மூக்கில் இருந்து கண்ணில் இருந்தும் சளி தண்ணீர் போல் வந்து கொண்டே இருக்கும். இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மூக்கு தண்டு உலர்ந்து விடுவதாலும் புரை ஏறுவதாலும் சுவாச மண்டலத்தில் நோய் உண்டாவதாலும் கால்நடைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் அடைத்து வைப்பதாலும் இந்த நோய் ஏற்பட வாய்ப்புண்டு. சரி, இதற்கான வைத்திய முறை அனைத்து மாவட்டத்திலும் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு வீட்டு வைத்திய முறை. இது தலை சிறந்த நாட்டு வைத்தியர்கள் மூலமாக தொகுத்து நமக்காக வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வீட்டின் அருகில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு எளிமையாக இந்த செருமல் சலதோஷத்தை குணப்படுத்த ஒரு முதலுதவி வைத்திய முறை. இதுக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஆடு தொடா இலை 100 கிராம், துளசி இலை 100 கிராம், இஞ்சி 50 கிராம். இவைகளை 1 லிட்டர் நீரில் கொதிக்க விட்டு ஆறியவுடன் உள்ளே கொடுக்க வேண்டும். தீவனம் மூக்கில் தலை கொடுக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது புறையேறாம நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கவனம் கவனமாக நம்ம அந்த தண்ணியை கொடுக்கணுங்க. ஏன்னா புறையேறிடுச்சுன்னா மாடு கூட இறக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக நம்ம கொடுக்கணும். இப்போ மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் வைத்திய முறை. ஆடு தொடை இலை 100 கிராம், துளசி இலை 100 கிராம், இஞ்சி 50 கிராம், 1 லிட்டர் நீரில் கொதிக்க விட்டு ஆறியவுடன் உள்ளே கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா பொறை எறிகிறாம நெடி எறிகிறாம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா இது வந்து நெடி ஏற்பட்டுச்சுன்னா புறை ஏறுனுச்சுன்னா மாடுகளுக்கு இறப்பு கூட ஏற்படும். ரொம்ப கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுக்கணுங்க. ஆமாம், இது மாதிரி தொடர்ந்து மருந்தும் விருந்தும் 3 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா இது முழுமையாக சரியாயிருங்க. செருமலும் சலதோஷமும் கால்நடைகளை தாக்காமல் நமக்கு பேணி காப்போம். மீண்டும் ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். A. K. நன்றி.